வணக்கம். பாலுக்கான கொள்முதல் விலையை லிட்டருக்கு 10 ரூபாயும் உயர்த்தி வழங்க வலியுறுத்தி பால் உற்பத்தியாளர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் காந்தி பூங்கா முன்பாக தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர் சங்கம் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் பாலுக்கான ஊக்கத்தொகையை லிட்டருக்கு 10 ரூபாய் உயர்த்தி வழங்க வேண்டும், வேளாண் விளை பொருட்களுக்கு ஆண்டுதோறும் விலை அறிவிப்பது போல் பாலுக்கும் விலை உயர்த்தி அறிவிக்க வேண்டும், தமிழகத்தில் ஆவினுக்கு சொந்தமான அனைத்து தீவன ஆலைகளையும் முழுமையாக இயக்கி 50% மானிய விலையில் பால் உற்பத்தியாளர்களுக்கு தீவனம் வழங்க வேண்டும், கறவை மாடுகளுக்கான அனைத்து தீவனங்கள் மற்றும் பராமரிப்பு செலவு அதிகரித்து வருவதால் பாலுக்கான கொள்முதல் விலையை ரூபாய் 10ஆக உயர்த்தி வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சுட்டெரிக்கும் வெயிலில் நின்று பால் உற்பத்தி விவசாயிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டு கோஷங்கள் எழுப்பியவாறு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
பால் உற்பத்தி செய்யும் விவசாயிகளுக்கு கட்டுப்படியாக கட்டுப்படியாக 10 ரூபாய் உயர்த்தி. ஏறி போச்சு, ஏறி போச்சு. கறவை மாடு கடன் உதவியை 1 லட்சமாக உயர்த்தி கொடு. பால் உற்பத்தியாளர்களுக்கு, பால் உற்பத்தியாளர்களுக்கு கடன் வசதி செய்து கொடு. நிறுத்து, தடுத்து நிறுத்து. ஏட்டி சங்க பணியாளர்களுக்கு சம்பள உயர்வு வழங்கிவிடு.
சம்பள உயர்வு வழங்கிவிடு.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
ஆவினை பாதுகாப்போம்.